ஹலோ நண்பா, welcome back to Happy Traders Zone. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மேலும் நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் வந்து நம்ம வந்து live market updates and technicalanalysis, chart analysis எல்லாமே வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம டெலிகிராம் சேனல் அண்ட் யூடியூப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணனா உடனே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னாக்கா, ஸோ நான் வந்து ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக் ஒன்று வந்து இதுக்கு IPOவில் நான் பண்ணது, அதை பற்றி வந்து கம்ப்ளீட்டாக நான் சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் நாளைக்கு லிஸ்டிங் ஆக போகிற ipo பற்றியும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதோட கிரே மார்க்கெட் ப்ரீமியம் எவ்வளோ இருக்குது, நம்ம வந்து listing day strategy என்ன அப்படின்றத பற்றி நான் ரிவீல் பண்ண போகிறேன். அதுக்கப்புறமா கடைசியாக வந்து புதுசாக ஒரு ipo open ஆயிருக்கு, அந்த IPOட கிரே மார்க்கெட் ப்ரீமியம் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். ஸோ பிக்கெஸ்ட் மிஸ்டேக் அப்படின்றது தான் வந்து இதில் இருக்கிறதுலே ஹாட் டாபிக். அதனால அந்த டாப்பிக்கை நம்ம வந்து மிடிலையும் பேசுவோம், இல்லைனாக்கா கடைசிலையும் பேசுவோம். ஸோ அது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் டியூன்டாக இருங்க, இந்த வீடியோ பாருங்க. நண்பர்களே, நம்ம சேனல்ல 30 டேஸ் சேலஞ்சுன்னு ஒன்று நம்ம வச்சிருக்கோம். அதாவது வருகின்ற அக்டோபர் 9ஆம் தேதிக்குள்ள நம்ம சேனலை வந்து 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுன்றதா அந்த சேலஞ்ச். பார்க்கலாம் இந்த சேலஞ்சில் நான் வந்து வின் பண்றேனா இல்லை லூஸ் பண்றேனா அப்படின்ட்டு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண போத முதல் 1000 வாடிக்கையாளர்களுக்கு என்னுடைய mutualfund மற்றும் ஸ்டாக் போர்ட்ஃபோலியோ வந்து உங்ககிட்ட வந்து நான் வந்து ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். நண்பர்களே, நம்மளுடைய ipo வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இன்னைக்கு வந்து ஒரு ipo வந்து ஓப்பன் ஆயிருக்கு. என்ன அப்படின்னாக்கா யூரோபதிக் சேல்ஸ் ipo அப்படின்றதான். ஸோ இந்த ipo வந்து பார்க்கும்போது கிரே மார்க்கெட் பிரீமியம் வந்து 8 ரூபா கிட்ட இருக்காங்க. அவங்களோட ipo price வந்து 247 ரூபா. ஸோ சப்ஸ்கிரிப்ஷன் வந்து முதல் நாள் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து 0.46 வரைக்கும் தான் ஆயிருக்கு. ஸோ இதை வச்சு நம்ம பார்க்கும்போது உங்களோட கிரே மார்க்கெட் பிரீமியம் வந்து ஒரு 3% வரைக்கும் வரலான்ற மாதிரி இருக்கு. ஸோ இது வந்து மார்க்கெட்டோட டிமாண்ட் அண்ட் சப்ளைக்கு ஏற்ற மாதிரி கூடவும் குறையவும் செய்யுன்றதுனால ஸோ இந்த ipo வந்து நான் வந்து கம்ப்ளீட்டாகவே இந்த ipo வந்து நான் வந்து அவாய்ட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் வந்து அவாய்ட் பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்றத நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து ipo பார்த்தோம் அப்படின்னாக்கா தேவ் ஆக்சிலேட்டர் ipo. இந்த ipo நீங்கள் ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருந்தீங்களா இல்லை மிஸ் அவுட் பண்ணிட்டீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்னாக்கா, இந்த ipo வந்து நான் அப்ளை பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ண ipo வந்து இதில் வந்து எனக்கு வந்து என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லா அக்கௌண்ட்லேருந்து நான் அப்ளை பண்ணேன். பட் யாருக்குமே கிடைக்கல நண்பர்களே. இந்த ipo பார்த்தோம் அப்படின்னாக்கா நாளைக்கு வந்து லிஸ்டிங் ஆக போகுது. இன்னைக்கு வந்து அலாட்மெண்ட் வந்திருக்கு. அலாட்மெண்ட் லிங்கை வந்து நம்மளோட டெலிகிராம் சேனல் நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிட்டேன். கிரே மார்க்கெட் பிரீமியம் வந்து 2 ரூபா கிட்ட இருக்கு. ipo price வந்து 61 ரூபா. ஸோ எஸ்டிமேட்டட் லிஸ்டிங் பிரைஸ் வந்து 63 ரூபா வரைக்கும் வருன்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ஆனால் சப்ஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா 64 மடங்கு கிட்ட சப்ஸ்கிரிப்ஷன் ஆயிருக்கு. ஸோ இந்த ipo உங்களுக்கு அலாட்மெண்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னாக்கா ஸோ நீங்கள் வந்து ஹோல்ட் பண்ணுவீங்களா இல்லை செல் பண்ணுவீங்களா அப்படின்றத உங்களோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. நான் வந்து பார்க்குற வரைக்கும் என்னன்னாக்கா, ஸோ தேவ் ஆக்சிலேட்டர் வந்து உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் வந்து 64 மடங்கு இருக்கு. நல்ல சப்ஸ்கிரிப்ஷனில் தான் இருக்காங்க. அண்ட் ஆங்கர் இன்வெஸ்டர்ஸும் உள்ள இருக்காங்கன்ற பட்சத்தில் கிரே மார்க்கெட் பிரீமியம் என்னதான் 3% இருந்தாலும் ஸோ லிஸ்டிங் வந்து மார்க்கெட் வந்து இன்னைக்கு வந்து நல்லா இருந்தது. ஸோ நாளைக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். ஆனால் harmonic ஜோனை வச்சு நம்ம ஆல்ரெடி வந்து நம்மளுடைய டெலிகிராம் சேனலுக்கு இது போட்டிருக்கோம். நம்ம கரெக்டாக அது வந்து இது சப்ளை ஜோனில் தான் நிற்குது. harmonics சப்ளை ஜோனில் நிற்குது இப்போ மார்க்கெட்டு. ஸோ நாளைக்கு வந்து எப்படி இருக்குன்றதை நம்ம இங்கே நாளைக்கு பாருங்க. பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அக்யூரசி தெரியும்.
அதை வச்சு பார்க்கும்போது இந்த தேவ் ஆஸ்லெட் IPO வந்து எப்படி வந்து லிஸ்டிங் ஆகுனாக்கா கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது. அடுத்து வந்து ஸ்ரீநகர் ஹவுஸ் ஆஃப் மங்கள் சுத்ரா, இவங்க வந்து பார்க்கும்போது இதுலேயுமே என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துலேருந்து நான் அப்ளை பண்ணேன். ஆனால் எனக்கும் கிடைக்கல நண்பர்களே. இவங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து 60 மடங்கு கிட்ட பண்ணியிருக்காங்க. IPO price வந்து 165 ரூபா, கிரே மார்க்கெட் பிரீமியம் 26 ரூபா கிட்ட இருக்கு. கிட்டத்தட்ட எஸ்டிமேட்டட் லிஸ்டிங் பிரைஸ் வந்து 191 ரூபா அப்படின்ட்டு வந்து ஒரு 16% கிட்ட ப்ராஃபிட் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு நண்பர்களே அப்படின்னு சொல்லி கிரே மார்க்கெட் பிரீமியம் சொல்லுது. ஆனால் நாளைக்கு வந்து மார்க்கெட் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்குன்ற பட்சத்தில் ஒரு 8லேருந்து 20%க்குள்ள இது வந்து லிஸ்டிங் வந்து வருன்ற மாதிரி நான் வந்து பர்சனலாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இந்த IPO உங்களுக்கு யாருக்குன்னா கிடைச்சிருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன, நீங்கள் வந்து இந்த IPO வந்து கம்ப்ளீட்டாகவே சேல்ஸ் பண்ண போறீங்களா இல்லை வச்சுக்க போறீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மெஜாரிட்டி IPO வர ஸ்டாக்ஸ் எல்லாமே நல்ல ப்ரைஸ் தான் போகுது. இன்கேஸ் உங்களுக்கு இது அலாட்மெண்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னாக்கா இந்த எஸ்டிமேட்டட் ப்ராஃபிட் ஒரு 2000 ரூபாய் இல்லை ஒரு 1500 ரூபாய்க்கு ஒரு ஃபியூ ஷேர்ஸ், ஒரு 10 ஷேர் இல்லை 15 ஷேர் வேணாக்கா உங்களுடைய ப்ராஃபிட், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டை எடுத்துட்டு உங்களோட ப்ராஃபிட் எவ்வளோ அந்த ப்ராஃபிட்டை வேணா இந்த ஷேராகவே இந்த ஸ்டாக்ல விட்டுருங்க. ஒரு 1 இயர் 2 இயருக்கு அப்புறமா எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணுங்க. இப்போ நம்ம அடுத்த ஸ்டாக்கை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து எங்கே போகிறோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய இன்னைக்கு நான் ஒரு இஷ்யூ பண்ணியிருந்தேன், அது என்ன அப்படின்றதான். ஸோ நான் வந்து ஆல்ரெடி வந்து விக்ரம் சோலார் லிமிடெட் அப்படின்ற கம்பெனியை பற்றி நான் வந்து grey market premium and listing gain பற்றி நம்ம கம்ப்ளீட் IPO அனாலிசிஸே பண்ணியிருந்தோம் இந்த ஸ்டாக்கை பற்றி. இது வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நான் வந்து என்ன நினைச்சேன் அப்படின்னாக்கா, ஸோ சின்ன இக்னோரன்ஸ்னால என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லா அக்கௌண்ட்லேருந்து அப்ளை பண்ணுறதுனால ஸோ நிறைய அக்கௌண்ட் வந்து நம்ம செக் பண்ணுன்ற பட்சத்துக்காக நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா, ஸோ செக் பண்ணும்போது இது வந்து இந்த ஸ்டாக் வந்து எனக்கு வந்து அலாட்மெண்ட் ஆயிருக்கு. ஆனால் நான் செக் பண்ணும்போது எனக்கு சரியாக காமிக்கலையா இல்லை நான் சரியாக செக் பண்ணலையான்னு தெரியல. ஸோ இந்த ஸ்டாக் வந்து எனக்கு அலாட்மெண்ட்டே கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த அக்கௌண்ட்லேருந்து ஃபண்ட் இதுவானதுமே வந்து நோட்டீஸபிளாக இல்லாததுனால நோட்டீஸ் பண்ணவே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து எனக்கு ஆகஸ்ட் 26ஆம் தேதியே வந்து எனக்கு அலாட்மெண்ட் வந்து கிடச்சி லிஸ்டிங்கும் ஆயிருக்கு ஸ்டாக்கு. ஆனால் லிஸ்டிங் பார்க்கும்போது எவ்வளோ அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட வந்து 337 ரூபான்னு சொல்லி 2% நம்மளுடைய IPO பிரைஸ்லேருந்து ஒரு 1.5லேருந்து 2% கிட்ட தான் வந்து லிஸ்டிங் கெயின் வந்து இதுவாயிருக்கு. ஸோ இன்னைக்கு அன்னைக்கே வந்து பார்த்தோன்னாக்கா 380 ரூபாய்க்கு ஸ்டாக் போயிட்டு கம்ப்ளீட்டாக அப்படியே வந்து ஸ்டாக் ஃபால் ஆகிட்டே வந்து கிட்டத்தட்ட ஒரு 313 ரூபா வரைக்கும் போயிருக்கு. மறுபடியும் இந்த 313ல இருந்து கிட்டத்தட்ட வந்து 410 ரூபா வரைக்கும் ஒரு ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரீப் நாலே நாள்ல வந்து ரேலி ஆயிருக்கு. அது என்ன ரீசன் பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்களுக்கு வந்து 200 கோடிக்கான 200 மெகாவாட்டுக்கான ஒரு ஆர்டர் வந்து இவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு ஏபி எனர்ஜியா அப்படின்ற ஒரு கம்பெனிலேருந்து. அவங்க வந்து யாருனாக்கா ஸோ இன்ஜினியரிங் ப்ரொக்யூர்மெண்ட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்து எண்ட் டு எண்ட் சொல்யூஷன்ஸை ப்ரொவைட் பண்ற ஒரு இண்டஸ்ட்ரியல் சோலார் ப்ராஜெக்ட்ஸை வந்து இது பண்றவங்க தான். அவங்க கிட்ட வந்து 200 மெகாவாட்டுக்கான ஆர்டர் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று தான் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் எப்பயுமே வந்து நியூஸ் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி இப்படி நியூஸ் வர போகுதுன்றது ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது ஆல்ரெடி இங்கே வந்தோடனே அந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறமா தான் இவங்க எல்லாம் கடகடன்னு வாங்கி மேலே கொண்டு போயிட்டாங்க. மறுபடியும் இங்கேருந்து மறுபடியும் வந்து இந்த நியூஸ் வரதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி அப்படியே போட்டு கீழே இறக்கிட்டாங்க.
ஸோ ஏதாச்சும் நான் வந்து இந்த என்னோட trading அக்கௌண்ட்டை லாகின் பண்ணும்போது இன்னைக்கு தான் பார்த்தேன். பார்த்தாக்கா இந்த ஸ்டாக் வந்து என்னுடைய போர்ட்ஃபோலியோல ஹோல்டிங்ஸ்ல இருக்கு. சரி ஓகே, நம்ம என்ன பண்றது அப்படின்னு தெரியாம ஃபைனலாக வந்து இன்னைக்கு நான் வந்து ஒரு 359 ரூபான்ற ரேஞ்ச் மாதிரி நான் வந்து வித்துட்டு வெளியில வந்துட்டேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு 8லேருந்து 8.5% கிட்ட இந்த IPO வந்து நான் வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன். ஆனால் பாருங்க, எனக்கு லிஸ்டிங்ல வந்து 2% தான். ஆனால் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 400 ரூபா வரைக்கும் போயிருக்கு. எனக்கு கிடைச்சிருந்ததுன்னா இன்னொரு ஒரு 8% ப்ராஃபிட்டுமே இதில் நான் மேக் பண்ணியிருக்கலாம். ஆனால் என்னோட இக்னோரன்ஸ்னால பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ இங்கே வந்து இந்த இடத்துல நான் வந்து புக் பண்ண வேண்டிய ப்ராஃபிட்டை இவ்வளோ நாளைக்கு அப்புறமா வந்து இங்கே நான் புக் பண்ணியிருக்கேன். ஸோ லக்கிலி இது நம்ம கண்டிப்பாக நான் லக்கிலின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து இது வந்து இன்கேஸ் இந்த ஷேரை நான் வந்து இந்த நாளில் பார்த்துருந்தேனாக்கா நான் கீழே தான் கொடுத்துட்டு வந்திருப்பேன். ஏன்னா நான் பார்க்கும்போது இந்த ரேஞ்சில் எங்கன்னா இருந்தது அப்படின்னாக்கா 315 நான் லாஸ்ட்டில் தான் புக் பண்ணிட்டு வர மாதிரி இருந்திருக்கும். பட் லக்கிலி நான் வந்து இன்னைக்கு பார்க்கும்போது எனக்கு ஒரு 8% கிட்ட வந்ததுனால நான் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிட்டேன். அண்ட் இந்த சார்ட்டில் நான் இவ்வளோ நாள் ஏன் இந்த சார்ட்டை பற்றி நான் பேசுனேன் அப்படின்னாக்கா, இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. நீங்கள் யாரும் நோட்டீஸ் பண்ணீங்களா அப்படின்னு தெரியல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் வந்து நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னாக்கா, இவ்வளோ தூரம் வந்து மேலேருந்து கீழே வந்த ப்ரைஸ் இந்த இடத்துல இருந்து மேலே போயிருக்கு, ஏன்? செகண்ட் கொஸ்டின் வந்து இங்கே வந்து நல்ல மேலே போன ப்ரைஸ் இந்த கேண்டலுக்கு அடுத்த நாள்ல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து கீழே வந்திருக்கு, இது ஏன்? இந்த ரெண்டு கொஸ்டினுக்கு உங்ககிட்ட ஆன்சர் இருக்கா இல்லைன்றதை பார்ப்போம். நாம நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல வந்து நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க, இது ஏன் வந்து மேலே போயிருக்கு, ஏன் இங்க இருந்து கீழே வந்திருக்கு அப்படின்றத. ஸோ உங்களுடைய டெக்னிக்கல் ஸ்கில், டெக்னிக்கல் நாலேஜ் எப்படி இருக்குன்றதை இதை வச்சு நான் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த ஒரு ஹோம்ஒர்க் உங்களுக்கு. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம அதே மாதிரி நம்மளுடைய ப்ரீவியஸ் இதுக்கே நம்ம வந்து போயிடலாம். ஸோ இது வந்து ஸ்ரீநகர் ஹவுஸ் ஆஃப் மங்கள்சூத்ரா ipo நம்ம வந்து பார்த்துருவோம் நண்பர்களே. அதனால நம்ம வந்து அர்பன் கோ போயிடலாம். அர்பன் கோ ipo பார்த்தீங்கன்னா என்னால் நம்பவே முடியலங்க. ஏன் சொல்றேன்னா கிட்டத்தட்ட 15லேருந்து 20-25% தான் வந்து கிரே மார்க்கெட் பிரீமியம் இருந்தது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 52% கிட்ட இருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 15,000 போட்டு அலாட்மெண்ட் கிடைச்சவங்களுக்கு அப்படியே வந்து 7,500 8,000 ரூபாய் வரைக்கும் லாபம் கிடைக்குன்ற மாதிரி தான் எக்ஸ்பெக்டேஷன். ஸோ இந்த ipo உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட சப்ஸ்கிரிப்ஷன் வந்து 109 110 மடங்கு கிட்ட இருக்குங்க. கிரே மார்க்கெட் பிரீமியம் 53 ரூபா இருக்கு. ஸோ 103 ரூபாய்க்கு வந்த ஒரு ஷேர் 156 ரூபாய்க்கு வந்திருக்கு. ஸோ இந்த ஷேர் பிரைஸ் வந்து 103 ரூபான்றது, அதாவது இந்த 100 ரூபா 50 ரூபா 200 ரூபாய்க்குள்ள இருக்கிற ஷேர் பிரைஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிடுகிடுகிடுன்னு மேலே போயிடுங்க. இது வந்து ஒரு சைக்காலஜிக்கலான ஒரு விஷயம் தான். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது இந்த ஷேர் இன்னைக்கு அலாட்மெண்ட் வந்திருக்கு, நாளைக்கு தான் லிஸ்டிங் ஆக போறாங்க. ஸோ 156 ரூபான்ற இதில் வந்து லிஸ்டிங் ஆகுன்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. என்னுடைய பர்சனல் எக்ஸ்பெக்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 165 இல்லை 170க்கும் மேலே தான் வந்து லிஸ்டிங் ஆகும் நான் வந்து பர்சனலாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் கீழே வந்து ஓப்பன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. என்னுடைய வந்து நான் என்ன சொல்றேன் அப்படின்னாக்கா உங்களுடைய அமௌண்ட்டை எடுத்துட்டு வந்துருங்க, சேஃபாக வெளியில வந்துருங்க. ஆனால் ஆல்ரெடி இருக்கிற ப்ராஃபிட்ல வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 7,500 இருக்கு அப்படின்னாக்கா ஒரு 2,500 ப்ராஃபிட்டையும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணுங்க. ஆனால் மிச்சம் இருக்கிற ஒரு 5,000 ரூபாய் வந்து இதே ஸ்டாக்ல வந்து விடுறதுக்கு நீங்க கன்சிடரேஷன் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா நான் யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி IPO-லேருந்து வர ஸ்டாக்ஸோட ப்ராஃபிட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவேன் அப்படின்றத நான் செப்பரேட் ஒரு வீடியோவே நான் வந்து மேக் பண்ணுறேன். ஸோ நான் ஏன் ipo அப்ளை பண்ணுறேன், எப்படி அப்ளை பண்ணுவேன், அண்ட் எந்த மாதிரி சினாரியில வந்து நான் ipo வந்து அப்ளை பண்ண மாட்டேன், இதை பற்றி எல்லாமே நம்ம வந்து கம்ப்ளீட்டாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வந்து நம்ம சேனலில் இன்னொரு வீடியோவும் போட்டிருக்கோம். அதாவது என்ன அப்படின்னாக்கா ஸோ இது வந்து நம்ம TechnicalAnalysis வந்து பண்ணி போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து ஸ்கேமா இல்லையா அப்படின்ற ஒரு வீடியோ இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பராக் பாரிக் ஃபிளெக்ஸி கேப் ஃபண்டில் வந்து ஒரு பெரிய வந்து management change and stock portfolio change ஆயிருக்கு. இதை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. ஏன்னா இது எல்லாமே வந்து நம்ம வந்து துல்லியமாக வந்து மார்க்கெட்லேருந்து டேட்டாஸ்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணி போட்டிருக்கோம். அதனால ஸோ ரொம்ப யூனிக்கான ஒரு இதுவாக போட்டிருக்கிறதுனால ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய ஃபேமிலி மற்றும் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. ப்ளஸ் இதே மாதிரி இன்னொரு ஒரு ஃபினான்ஸ் ரிலேட்டடான வீடியோவில் நம்ம நாளைக்கு சந்திப்போம். நன்றி நண்பர்களே.